Kannadasanukku முன்பே tamil பாடலாசிரியராக இருந்த கம்பதாசன் என்பவர்தான் Kannadasanukku மதுப்பழக்கத்தை கற்றுத்தந்தவர். காதல் தோல்வி காரணமாக எந்த நேரமும் மதுவே கதியாக இருந்த கம்பதாசனை கவிஞர் சந்தித்த பொழுது அவர் மதுப்பழக்கத்தை கற்பித்ததாக kannadasan கூறியுள்ளார். இப்படி மதுப்பழக்கத்திற்கு ஆளான Kannadasanே மதுவை பற்றி சொன்ன வரிகள் இவை. மதுப்பழக்கம் உள்ள ஒருவனே மதுவினால் விளையும் தீமைகளை தெளிவாக எடுத்துரைக்க முடியும். குடித்தால் உன் உடம்பு கெடும், காரணம் இல்லாமல் வீண் பகைகளை கொண்டு வந்து சேர்க்கும். நீ என்ன சொன்னாலும் உலகம் உன்னை நம்பாது. நீ நிதானமாக பேசினாலும் கூட இது குடிகாரன் பேச்சு என்று தள்ளிவிடும். நீ குடிக்கும் மது உன் குடும்பத்தின் வாழ்வை குடித்துவிடும். உன் வருமானம் பாழாகும். செய்ய வேண்டிய காரியத்தை செய்ய வேண்டிய காலத்தில் செய்ய முடியாது. மதுவினால் நீ நோயுற்றால் உனக்காக யாரும் வருத்தப்பட மாட்டார்கள். குடும்பத்தாலும் சமுதாயத்தாலும் ஒதுக்கப்பட்ட புல்லாக பூச்சியாக நீ மாறிவிடுவாய். நற்குல பெண்கள் உன் அருகில் வரவே பயப்படுவார்கள். மொத்தத்தில் நீ மனிதனாகவே வாழ முடியாது. மது உள்ளே போனால் மதி வெளியே போகும். தண்ணீரையும் நாம் குடிக்கிறோம், பாலையும் குடிக்கிறோம். ஆனால் எதையும் குடி என்று அழைப்பதில்லை. இதை மட்டும் ஏன் குடி என்கிறோம்? இது ஒன்று தான் உயிரை குடிக்கிறது என்று மதுவை பற்றி கவிஞர் kannadasan அவர்கள் எழுதியுள்ளார். கவிஞர் Kannadasanஐ பற்றி வேறொரு பதிவை நாம் நாளை பார்க்கலாம்.